இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, சென்னை Guindy அரசு மருத்துவமனையில் இளைஞர் விக்னேஷின் உடலை உறவினர்களிடம் காட்டவில்லை என புகாரானது எழுந்திருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் வயிற்றுவலி காரணமாக அனுமதிக்கப்பட்ட விக்னேஷ் என்பவர் இன்றைய தினம் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அவரின் உடலை உறவினர்களிடம் காட்டவில்லை என புகாரானது எழுந்திருக்கின்றது. இறந்த விக்னேஷின் உடலை மனைவியிடம் கூட காட்டாமல் ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பி வைத்ததாக கூறி உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நாகராஜன். நாகராஜன், தற்பொழுது அங்கிருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன? உறவினர்கள் என்ன சொல்றாங்க? மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் பிரீதா. இந்த மறைந்த விக்னேஷனுடைய உடலானது தற்பொழுது வாங்குவதற்காக பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில வந்து சம்மதம் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் அந்த உடலை வந்து பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில காட்டாம அந்த ஆம்புலன்ஸ் மூலியமா காவல்துறையினர் வந்து அனுப்பி வைத்திருக்கிறதா ஒரு குற்றத்தை வந்து உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. அந்த ஒரு வாக்குவாதம் தான் காவல்துறையினரிடையும் விக்னேஷ் இறந்து போன விக்னேஷனுடைய உறவினரிடையும் வந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பா விக்னேஷனுடைய மனைவி வந்து விக்னேஷனுடைய உடலை வந்து பார்க்கல அப்படின்ட்டும், அதே மாதிரி தாயார் யாரும் பார்க்கல அப்படின்னும், ஆம்புலன்ஸ் வந்து கீழே வரும், நீங்க கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து காத்திருக்கக்கூடிய சூழல்ல உங்களுக்கு வந்து உடலை காட்டிட்டு ஆம்புலன்ஸ் அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லி மேல சொல்லியிருந்ததாகவும் உறவினர்கள் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனா ஆம்புலன்ஸ்ல ஏற்றும் பொழுதும் ஏற்றி அழைத்து செல்லப்படும் போதும் உறவினர்கள் மத்தியிலும் பெற்றோர்கள் மத்தியிலும் யார்கிட்டையும் காட்டாம விக்னேஷனுடைய உறவினர் ஒருத்தரும் அவருடைய நண்பர் ஒருத்தரும் வந்து ஆம்புலன்ஸ்ல அமர வைத்து விட்டு அவர்களுடன் அந்த ஆம்புலன்ஸ் வாகனம் இங்கிருந்து புறப்பட்டு செல்லதா சொல்லப்படுது. காவல்துறை தரப்புல இருந்து உடலை வந்து குறிப்பா அந்த வார்டுல இருந்து வெளியில எடுத்துட்டு வரும் பொழுது மனைவி வந்து அந்த உடலை பார்த்ததாகவும், அதே சமயம் ஆதார் அட்டை வாங்கிய பின்புதான் விக்னேஷனுடைய உறவினரை வந்து ஒப்புக்கொண்டு அதன் பிறகாக அவரிடம் வந்து உடல் ஒப்படைக்கப்பட்டு வாகனத்தில் அனுப்பி வைத்ததற்கான அதிகாரப்பூர்வ ஆதாரங்கள் இருக்கின்றது எனவும், அந்த ஆதார் ஐடியை அவர் வாட்ஸ்அப் மூலமாக பகிர்ந்து விட்ட பிறகுதான் உடலை வாங்கி சென்றதாகவும் அவர்கள் தரப்பிலிருந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது பிரச்சனையாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, காலையிலிருந்து இங்க காத்திருக்கக்கூடிய சூழல்ல மகனுடைய உடலை வந்து காண்பிக்காம அவர்கள் சொந்த ஒரு ஆரணிக்கு எடுத்து செல்வதற்காக ஆம்புலன்ஸ் மூலமாக வலுக்கட்டாயமாக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக உறவினர்கள் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டும், காவல்துறை தரப்பிலிருந்து முறையாக தான் உடல் அனுப்பப்பட்டிருக்கிறது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் கேட்டவாறு உடலை அனுப்பி வைத்திருக்கிறோம் என்றும் இந்த வாக்குவாதமானது வலுத்திருக்கிறது. இந்நிலையில் தற்பொழுது காவல்துறையினர் ஏராளமானோர் இங்கு கூடியிருந்து உயரதிகாரிகளுடன் சேர்ந்து அந்த பேச்சுவார்த்தை நடத்தி இங்கு இருக்கக்கூடியவர்களை உறவினர்களை கலந்து செல்லும்படி அறிவுறுத்தி வருகிறார்கள். பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.